அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் பொழுது கண்டு இரங்கல், kural எண் ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஐந்து. காலைக்கு செய்த நன்று என் கொல் எவன் கொல் யான் மாலைக்கு செய்த பகை. காலை பொழுதிற்கு நான் செய்த நன்மை என்ன? மாலை பொழுதிற்கு நான் செய்த தீமை என்ன? What is the good I have done for the morning and what is the bad done for the evening? துழிப்பா, என்ன என்ன காலைக்கு நான் செய்த நன்மை, மாலைக்கு செய்த தீமை. என்ன என்ன காலைக்கு நான் செய்த நன்மை, மாலைக்கு செய்த தீமை. கவிப்பேரசுரை, விடுகின்றது என் துன்பம் சிறிது வடிகின்றது, இருக்கின்றது இருள்கின்றது துன்பம் என் மேல் படுகின்றது. தெரியாமல் தான் கேட்கிறேன், காலைக்கு நான் செய்த நன்மைதான் என்ன, மாலைக்கு நான் செய்த தீமைதான் என்ன? பல பேர்த்துக்கு இரவுல தூக்கம் வராதுங்க. அது பல காரணங்கள் உண்டு. உறவினர்கள் யாருக்காவது உடல்நிலை சரியில்லைன்னா தூக்கம் வராது. தனக்கே உடல்நிலை சரியில்லைனாலும் தூக்கம் வராது. பொருளாதார சிக்கல் இருந்தாலும் தூக்கம் வராது. ஏதாவது ஒரு தேர்வு எழுதின குடும்ப பையனோ அல்லது தானோ தேர்வு எழுதி அதுல வந்து மதிப்பெண் நல்லா வருமா வரலையா அந்த ஒரு படபடப்புல தூக்கம் வராது. சில பேர்த்துக்கு காரணமின்றியே தூக்கம் வராது. இப்படி இரவில் தூக்கம் வராததுக்கு பல காரணங்கள் உண்டு. தலைவிக்கும் இரவில் தூக்கம் வருவதில்லை. ஏன் வர்றதில்லை? தலைவன் இல்லாதனால வர்றதில்லை. அப்படி படுத்துக்கிட்டே இருந்து ரொம்ப நேரம் ஏதாவது இந்த ஒன்று ரெண்டு மூணு என்ன சொல்லுவாங்க, கண்ணை மூடிட்டு இருக்க சொல்லுவாங்க, மூச்சு இழுத்து விட சொல்லுவாங்க, அல்லது ஏதாவது பாட்டு கேட்க சொல்லுவாங்க, இல்லை படுத்துக்கிட்டே அப்படியே செல்லிட பேசியில் ஏதாவது சீரியல் பார்க்க சொல்லுவாங்க, அப்படியே தூக்கம் வந்துடும். அல்லது சில பேர் புத்தகம் படிக்க சொல்லுவாங்க. நம்மளை தூங்க வைக்கிறதுக்குன்னே பல புத்தகங்கள் இருக்கு, அப்ப தூக்கம் வந்துடும். இப்படி தூக்கம் எப்போ வரும்? அதிகாலையில் தலைவிக்கு வரும். இந்த மாதிரி தூக்கம் கெட்டவங்க பல பேருக்கு அதிகாலையில் வரும். அவங்களாம் தூக்க மாத்திரை போடாமல் இருப்பாங்க. ஒருவேளை தூக்க மாத்திரை போட்டால் விரைவாக இரவில் தூக்கம் வந்துவிடும். அதிகாலையில் தூக்கம் வராமல் தலைவி தவிக்கிறாள், அல்லது அதிகாலை வரை தூக்கம் வராமல் தலைக்க தவிக்கிறாள், அதிகாலையில் தூக்கம் வந்து விடுகிறது. இப்போ என்ன தூங்குறா, ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் தூங்குறா. தூங்கி எந்திரிச்சோடனே அந்த காலை வந்து அவளுக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்குது. ஒருவேளை இரவுல முன்னாடியே தூங்கி காலையில் முன்பாகவே அதிகாலையில் ஒரு மூணு மணி ரெண்டு மணி அப்படி இரவில் எழுந்துட்டால் கூட எப்பொழுது விடியும் நாம் எழுந்து சென்று வேலையை செய்யலாம் என்று எதிர்பார்த்து தலைவியும் காத்திருப்பாள், பலரும் காத்திருப்பார்கள்.
ஏன்னா நம்ம மூணு மணிக்கு நாலு மணிக்கு எந்திரிச்சு போய் ஊட்டிட்டு இருந்தோம்னா மற்றவங்க தூக்கமெல்லாம் கெடும். நானுமே பொதுவாக நாலரைக்கெல்லாம் எந்திரிச்சிருவேங்க. எந்திரிச்சிட்டு சத்தம் போடாம தான் வெளில வருவேன். இருந்தாலும் என் மனைவியினுடைய தூக்கம் அதில் கெடும். அப்போ இந்த தலைவி பாருங்க, மூணு மணி நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ஊட்டிட்டு இருப்பாளா? அதனால கூட்டு குடும்பமா வேற இருக்கும். அவ அமைதியா படுத்துக்கிட்டே இருப்பாள். எப்பொழுது காலை வரும் எப்பொழுது காலை வரும்னு பார்த்துக்கிட்டே இருப்பாள். காலை வருகின்றது, அவ்வளவு ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். அந்த கதிரவனின் ஒளிகள் நம்ம மேல பட்ட உடனே அவ்வளவு ஒரு மகிழ்ச்சியா தலைவி இருக்கிறாள். அப்போ இந்த காலை அவளுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. ஒருவேளை சற்று நேரம் விடியற்காலையில் தூங்கி எழுந்தாலும் அவளுக்கு அது மகிழ்ச்சியை கொடுக்கிறது. சாயங்காலம் ஆகுது, அடடா எப்படா சாயங்காலம் வருது. சில பேர்த்துக்கு இந்த இருட்டுனா பயம் வந்துருங்க, பூதம் வரும் பேய் வரும் பதம் பயம் வந்துடும். அதனால எப்பவுமே வெளிச்சமா இருக்கணும், சூரியன் இருந்துகிட்டே இருந்தா சந்தோஷமா இருப்பாங்க. அவங்கெல்லாம் வெளிநாடு போனாங்கன்னா சூரியன் அதிக நேரம் இருக்கும், அப்போ அவங்க சந்தோஷமா இருக்கலாம். வெய்ய காலங்கள், அங்க வெய்ய காலங்கள். இப்போ இங்க தலைவி வந்து மாலை வரும் பொழுது என்னன்னா பயப்படுறா. ஏன்னா பகலெல்லாம் பூரா வேலை செஞ்சுட்டு இருக்கிறா, ஒன்னா வேலைக்கு போறா, இல்ல வீட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்கிறா, குழந்தைகளை பாத்துக்கிறா, மாமனார் மாமியார் பாத்துக்கிறா, எப்படியோ அவளை வந்து அவர் ஆக்குபை பண்ணிக்கிறா. அவள் வந்து வேலை வேலையின்பால் அவள் ஈடுபாட்டோடு இருக்கிறாள். ஆனா மாலை வரும் பொழுது எல்லாம் முடிஞ்சிருது, போய் படுக்கணும். தலைவன் இல்லை கூட போய் தனியா படுத்துக்கிட்டு அந்த நினைவுகள்லாம் புரண்டுகிட்டு தலைவன் இல்லைங்கிற அந்த ஏக்கத்துல போய் படுக்கிறா இல்லையா? அப்ப அந்த மாலை இவளுக்கு என்ன செய்து? தீமை செய்து, கொடுமை செய்து. அப்ப நான் என்ன மா மாலைக்கு தீமை செஞ்சேன், எனக்கு இப்படி துன்பம் தருது. நான் என்ன காலைக்கு நன்மை செஞ்சேன், அது எனக்கு இன்பம் தருது அப்படின்னு தலைவி புலம்புறதாக வள்ளுவர் சொல்லி இருக்கிறார் இந்த குறள். இதுக்கு ஒரு பாட்டு. வானில் தோன்றும் கோலம் அதை யார் போட்டதோ, பனிவாடை வீசும் காற்றில் சுகம் யார் சேர்த்ததோ, வயதில் தோன்றிடும் நினைவில் ஆனந்தம் வளர்ந்தோடுது, இசை பாடுது, வழி கூடிடும் சுவை கூடுது, புத்தம்புது காலை பொன்னிற வேளை என் வாழ்விலே தினம் தோன்றும் சுகராகம் கேட்கும் என்னாலும் ஆனந்தம். கங்கை அமரனுடைய அற்புதமான பாடல். கங்கை அமரன் ஒரு மிகச்சிறந்த பாடலாசிரியர். வைரமுத்து மன்னிக்கவும், இளையராஜா இசையில அலைகள் ஓய்வதில்லை. இது காலையை பற்றி கூறிய பாடல். அதே மாலையை பற்றி இன்னொரு பாடல் வைரமுத்து எழுதியிருக்கார் அதே படத்துல அலைகள் ஓய்வதில்லை. விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவே, இரவும் பகலும் உரசிக்கொள்ளும் அந்திப் பொழுதின் போது, அலையின் கரையில் காத்திருப்பேன் அழுத விழிகளோடு, எனக்கு மட்டும் சொந்தம் உனது இதழ் கொடுக்கும் முத்தம், உனக்கு மட்டும் கேட்கும் எனது உயிர் உருகும் சத்தம். இது போட்டிப்பாட்டு மாதிரி கொஞ்சம் தோணுது இல்ல? அற்புதமான மாலை. அந்த காதலி பறிக்க போறா, காதலன் ஓடி போறா. அதற்கு இதுக்கு மகிழ்ச்சியான பாடலும் உண்டு. அதற்கப்புறம் இந்த சோகமான பாடலும் வரும். என்ன சோகத்துல பிழியுது பாருங்க. அதை தாங்க வள்ளுவர் கேட்கிறார். காலைக்கு செய்த நன்றி என் கொல் எவன் கொல் யான் மாலைக்கு செய்த பகை. நாள் சரக்கு நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, விழிய கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, கடவுளையும் நல்லூர். நன்றி. டாக்டர் செல்வா YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.